வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இந்த போட்டோ ஞாபகம் இருக்கிறதா? வரலாற்றை அழிக்க முடியாது. இதை எப்படி ஞாபகப்படுத்துவீங்க முதல்வரே? ஆதாரத்துடன் கேள்வி கேட்கும் பாஜக தலைவர். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக ஆட்சியின் எம்பி சிவா Kamarajar ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் என கலைஞர் Karunanidhi தன்னிடம் சொன்னதாக கூறிய விஷயம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் அவருக்கு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அவர் தன்னுடைய பேச்சுக்கு விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் பாஜக கட்சியின் மாநில தலைவர் nainarnagendran தற்பொழுது முரசொலி வெளியிட்டுள்ள ஒரு பழைய புகைப்படத்தை தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்து முதல்வர் ஸ்டாலினை விமர்சித்துள்ளார். இது பற்றி அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எத்தனை பதிவுகளை இட்டு பூசி மெழுக முயன்றாலும் உண்மை வரலாற்றை எவராலும் அழிக்க முடியாது. மாண்புமிகு முதல்வர் திரு Mkstalin அவர்களே, அப்படியானதை 4 கருப்பு வெள்ளை புகைப்படங்களால் நீங்கள் அழிக்க நினைப்பது வேடிக்கையாக உள்ளது. கர்ம வீரர் Kamarajar ஐ அவமானப்படுத்த திமுக பரப்பிய அவதூறுகளை, பொய் பிரச்சாரங்களையும் கேலி சித்திரங்களையும் மேடை பேச்சுகளையும் காங்கிரஸ் கட்சி மறந்திருக்கலாம். ஆனால் தமிழக மக்களின் நினைவில் இவையெல்லாம் நீங்கா ரணங்களாக இன்றளவும் இருக்கின்றன. உங்கள் துணை பொதுச் செயலாளர் திரு திருச்சி சிவா அவர்கள் பெருந்தலைவர் Kamarajar ஐ இழிவுபடுத்தி பேசவில்லை என நீங்கள் மழுப்பலாம். உங்கள் அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi அவர்கள் Kamarajar கல்லறை கட்டியதே நாங்கள்தான் என்று கூறவில்லை என உண்மையை திரிக்கலாம். ஆனால் இதே முரசொலி இதழிலேயே மிகவும் கொச்சையாகவும் இழிவுத்தரமாகவும் நீங்கள் Kamarajar ஐ இழிவுபடுத்திய காட்சிகள். இதை உங்களால் மறுக்க முடியுமா அல்லது இன்று ஞாபகப்படுத்தி பேச முடியுமா? ஆகவே பசப்பு வார்த்தைகளால் இதை கடந்துவிட முடியாது. Kamarajar ஐ இழிவுபடுத்தவே திமுகவின் நோக்கம் என்பது ஊரறிந்த விஷயம் என்று பதிவிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள புகைப்படம் இதோ. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.